Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகினி வந்து பசுபதியை ரொம்ப ரொம்பவே கோவமா வந்து திட்டிட்டு இருக்காங்க. உடனே பசுபதி வந்து உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தா இப்படிப்பட்ட வேலையை நீ செஞ்சிருப்பியா? இப்போ ஒருவேளை காவேரிக்கு ஏதாவது ஒரு அடிபட்டுடுச்சு, அப்ப விஜய் என்ன பண்ணுவான் தெரியுமா? விஜய் காவேரியை அவ்வளோ கேர் பண்ணி அப்படி பார்த்தப்பா. ஆனா நமக்கு தேவை என்ன தெரியுமா? காவேரி கூட அவன் நெருக்கமா இருக்கக்கூடாது. என்ன ஆனாலும் வெண்ணிலா கூடவே தான் அவன் நெருக்கமா இருக்கணும். அப்படிப்பட்ட வேலையை செய்வன் பார்த்தீங்கன்னா நீ எதுக்காக இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா திட்டுறாங்க. உடனே காவேரியை நினைச்சு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க ராகினி. ஆமா இல்லப்பா, நீங்க சொல்றது உண்மைதானே, நான் ஏன்பா இப்படி பண்ணிட்டேன், முட்டாள்தனம் பண்ணிட்டேனே, இப்ப என்னப்பா நான் பண்ணட்டுன்றாங்க. பண்ணி முடிச்சுட்டு இப்ப என்ன பண்ணட்டும்னு கேள்வி கேட்டா அதுக்கு நான் என்ன பதில் சொல்றது? கொஞ்சமாவது யோசிச்சு எந்த ஒரு வேலையும் செய்யவே மாட்டேன் நீன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வந்து திட்டிட்டு இருக்காங்க. இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலப்பா, நான் இப்ப என்ன பண்ணட்டும்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நீ இப்ப போயிட்டு என்ன பண்ண முடியும்? காவேரியோட கதை வந்து முடியுமா இல்லையா? அந்த விஜய் வந்து காவேரிக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆனா சும்மா விட்டுருவானா? அவங்க வழியில போயிட்டு அவங்கள காலி பண்ணணும் பிரிக்கணும்னு நினைச்சா லூசுத்தனமா இப்படி பண்ணி வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வந்து திட்டிட்டு இருக்காங்க பசுபதி. இப்ப ராகினி என்ன செய்ய போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.